Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம இன்றைக்கி ஒரு மூன்றரை ஏக்கருக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மூன்றரை ஏக்கருக்கான சைட்டு. இது வந்து மண் road, village road, panchayat road தாங்க இது. ஓகேங்களா? இது பஞ்சாயத்து ரோடு தான். இங்கேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த ஜூம் பண்ணுற மாதிரி அங்கேயே தான் நம்மளுக்கு ஒரு ஈச்ச மரம் தெரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு சாரி தென்னை மரம், அந்த இடத்துல நமக்கு தார் ரோடு கட் ஆகுது. அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு மண் மண் ரோடுங்க. ஓகேங்களா? இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு மெயின் ரோடு வந்ததுங்க. State byepass பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் நமக்கு State byepass பக்கத்துலேயே வந்துடுது. ஓகேங்களா? அந்த மண் ரோட்லேருந்து நேராக வந்தோடனே அப்படியே சைட் டச் ஆகுது பாருங்கள். இது சைட்டுங்க. சைட் பாருங்கள் சார், புஞ்ச லேண்டு சார் இது. ஓகேங்களா? அப்புறம் இந்த கழனி, அப்புறம் அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்படியே ஒரே பாக்ஸாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? புஞ்ச லேண்டு தான். நமக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குங்க. சைட் பாருங்கள், மண் ரோட்லேருந்து வந்து டச் ஆகுதுங்களா? அப்படியே சைட்டு ஃபுல்லாக அப்படியே நேராக வந்தோடனே நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. கிணறு பாருங்கள், கரெல்லாம் எதுவும் சரிஞ்செலாம் இல்லை, நீட்டாக இருக்குது. நீர்வளமான கிணறு தான். தண்ணி பாருங்கள், ஒரு அஞ்சு படியில் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. நம்ம பார்க்குறது இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஏக்கருங்க. மூன்றரை ஏக்கரு நம்மளுக்கு பக்கா டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே இந்த கொட்டாக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரு புறம்போக்கு நிலங்க. ஒரு ரெண்டு ஏக்கரு புறம்போக்கு நிலம். ஆனால் இவங்க தான் பயிர் வச்சு யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஓகேங்களா? இவங்க தான் அதை அண்டபாக்கியன்னு சொல்லிவிட்டு இந்த ரெண்டு ஏக்கரையும் அவங்க தான் பராமரிப்பு பண்ணி யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனால் நமக்கு மூன்றரை ஏக்கருங்க. நாம் டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் தான் பைசா தரப்போகிறோம், இதுக்கு கிடையாது. நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுடலாங்க. ஓகேங்களா? இது மூன்றரை ஏக்கரு. சைட்டோட சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசலாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நெஜிஷபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, பேசலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூம் பண்ணுற பாருங்க, ஒரு பெரிய கம்பம் மாதிரி தெரியுது இல்லைங்களா? அந்த இடத்துல நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸுங்க. ஓகேங்களா? State byepass எப்படி போனோன்னா நம்ம மண் ரோட்லேருந்து அப்படி போயிட்டு அப்படி போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் நம்மளுக்கு State byepass வந்துடுது. State byepass வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சைட்டு. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைனாலும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சைட்டோட லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சைட்டோட டாக்குமெண்ட்டு உங்களுக்கு வேணும்னாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஓகேங்களா? நம்மக்கிட்ட எல்லாமே கிளியராக தான் இருக்கும். நீங்கள் டாக்குமெண்ட் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைட்டு விசிட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்கள் கூகுள் மேப்பில் செக் பண்ணிக்கோங்க வழியெல்லாம் எப்படி இருக்குன்றது. சரிங்களா? ஓகே கைஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு எப்பயும் போல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you so much. Bye.